க்யான்வாபி மசூதி உத்தர பிரதேசத்தில் உள்ள வாரணாசியில் இருக்கிறது. இது ஒரு பெரிய மற்றும் முக்கியமான மசூதி. நிறைய முஸ்லிம்கள் இங்கு தொழுகைக்கு வருகிறார்கள். இந்த மசூதி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் உள்ளது. இந்த கோயில் இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமானது. க்யான்வாபி மசூதிக்கு ஒவ்வொரு வருமும் நிறைய பேர் வருகிறார்கள். அவர்கள் தொழுகைக்காகவும் அதன் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளவும் வருகிறார்கள். இந்த மசூதி ஒரு அமைதியான இடம். இது இந்தியாவின் பல்வேறு வரலாறுகளை நமக்கு நினைவுபடுத்துது. க்யான்வாபி மசூதிக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. சிலர் இத பரங்கசீப் என்ற மன்னர் கட்டியதா நம்புறாங்க. ஹரங்கசீப் ஒரு முகலாய மன்னர். இந்த மசூதி பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஹரங்கசீப்பின் கட்டளையின் பேரில் இது கட்டப்பட்டது. இந்த மசூதியை சுற்றி நிறைய கதைகளும் நம்பிக்கைகளும் உள்ளன. இது இந்தியாவின் முகலாய வரலாற்றின் ஒரு பகுதி. க்யான்வாபி மசூதி ரொம்ப அழகானது. இது ஒரு சிறப்பான முறையில கட்டப்பட்டுள்ளது. இந்த முறை முகலாய கட்டிடக்கலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மசூதியில பெரிய குவிமாடுகளும் உயரமான மினாரெட்டுகளும் உள்ளன. இவை முகலாய கட்டிடங்களில் பொதுவாக காணப்படும் அம்சங்கள். மசூதிக்கு ஒரு பெரிய முற்றம் உள்ளது. இங்குதான் மக்கள் தொழுகைக்காக சூடுகிறார்கள். மசூதியின் வடிவமைப்பு பல்வேறு பாணிகளின் கலவையாகும். இது இதை கட்டியவர்களின் திறமை காட்டுகிறது. க்யான்வாபி மசூதி இந்திய வரலாற்றுக்கு மிகவும் முக்கியமானது. இது நமக்கு முகலாய காலத்தை நினைவுபடுத்துது. இந்த மசூதி காலப்போக்கில் பல மாற்றங்களை கண்டுள்ளது. ஆனா இன்னும் அது உறுதியாக நிற்கிறது. இன்று இந்த மசூதி அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாக உள்ளது. அனைத்து மதங்களை சேர்ந்த மக்களும் இங்கு வரவேற்கப்படுகிறார்கள். க்யான்வாபி மசூதி இந்தியாவின் வளமான பாரம்பரியத்தின் ஒரு பகுதி. நாம் இதை பாதுகாத்து மதிக்க வேண்டும்.